அடிச்சு எனக்கு புக் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவசரமாக ஒரு ஆள் வர சொன்னவர். என்ன கோல் எடுத்து நாங்கள் இப்படி தாந்தா மலையிலேருந்து கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 578 அப்படின்ற கடைசி இலக்கத்திலிருந்து தொலைபேசி மூலமாக அழைப்பு மேற்கொண்டு எங்களுடைய மனைவி இப்படி இருக்காங்க, அவசரமாக போகணும், வழியில் துடிச்சு கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நாங்கள் அவசரமாக நாங்கள் போனாங்க. என்ன தாந்தாவுக்கும் இங்கேருந்து களுவாஞ்சூர்லேருந்து உங்களுக்கு தெரியும் தாந்தாவுக்கு போகிறோம்டா எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் வந்துட்டோம்னு கோல் அடிச்சு நாங்கள் உங்களோட இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அப்போ அவங்க சொன்னாங்க முன்னுக்கு வாங்க, ஒரு சந்திக்கிட்ட வாங்கன்னு சொல்ல அந்த இடத்துக்கு வண்டி போயாச்சு. நான் போகல, அந்த அதுக்கு நாங்கள் ஒழுங்கமைச்ச டிரைவர் வந்து போயிருந்தார். அப்புறம் அங்கே போயிட்டு கோல் அடிச்சு வந்ததாண்டு சொன்னதுக்கு அப்புறம் ஒருக்கா கோல் எடுத்து காய்ச்சவங்க அதுக்கப்புறம் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு பேரெல்லாம் கேட்டாங்க. அங்கே வந்து பேரெல்லாம் சொல்லி கேட்க அப்படியா நாட்கள் நீங்கள் இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. சொன்னது போல் நாங்கள் அங்கேருந்து வந்திருந்தோம். என்ன அதாவது நாங்கள் இந்த இலவச போக்குவரத்து சேவை தான் வந்து செய்கிறோம். என்ன
பாருங்க, எவ்வளோ ஒரு மனுஷன் இப்போ ஒரு வாகனம் பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோண்டா கூட எவ்வளோ ஒரு கஷ்டம். ஏலா காசு இல்லை, தொழில் இல்லை, அப்படி எவ்வளோ ஏழைகள் இருக்கிறாங்க, வசதியான ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக அவர் சொல்கிறது போல தாந்தா பிரதேசம் எல்லாம் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. இவர் இருக்கிறது களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு பிரதேசத்திலிருந்து பட்டிப்பளை பிரதேசத்துக்கு எவ்வளோ தூரம் மட்டும் பாருங்கள் தாந்தான்னு சொன்னோம். அப்போ ஒரு இவங்க செய்கிற சேவை வந்து ஒரு புனிதமான சேவை. ஒரு ஒரு யாரும் முன் பெற மாட்டாங்க. இது அரசாங்க காசும் இல்லை, இது வந்து நிறுவனங்களோ வெளிநாட்டு ஆட்களோட உதவியும் இல்லை. தான் யூடியூப் அது இதுண்டு செஞ்சு உழைச்ச காசில் மக்களுக்கு சேவை செய்யணுமென்று இறங்கியிருக்கிறார். அப்போ இப்படி ஏமாத்தின, அப்போ இப்படி மக்களை ஏமாத்தின, இப்படி இவங்களை எப்படியான உதவி செய்யவார் ஒரு சில ஆட்களையும் நீங்கள் இப்படி ஏமாத்தினா எப்படி மற்ற ஆட்கள் முன் வருவாங்க? இதெல்லாம் ஒரு ஒரு தமிழ் சமூகத்துக்கே ஒரு கேடான ஒரு என்னன்னு சொல்கிறேன்டே எனக்கு விளங்குது இல்லைப்பா. என்ன மனுஷ பிறப்புகள்ன்றே தெரியுதில்லை. நீங்கள்லாம் என்ன மனுஷ பிறப்புகள்? ஆ, அந்த அவ்வளோ தூரம் அவர் கார் இது என்ன, டிரைவர் சம்பளம் என்ன, பெட்ரோல் என்ன, இவ்வளோ மெனக்கட்டு வாராடு. இப்போ இப்படி ஒரு சில ஆட்கள் இருந்த ஒரு மந்த புத்தி என்னன்னு சொல்கிறவங்கள நீங்கள் தமிழினமா இல்லை வேறு என்னத்துக்கும் என்று சொல்ல இயலாமல் இருக்குது. இப்படி ஒரு சில ஆட்கள்களால் இப்போ உதவி செய்ய விரும்புகிறவனும் உதவி செய்யாமல் போகிறான். வேறு உதவி திட்டங்கள் வேலைகளை பார்த்து சந்தோஷப்படுறோம். தமிழர் ஒரு ஆள் நம்முடைய ஏரியாவில் இப்படி இருக்கிறாப்பான்னு சொல்லி சந்தோஷப்பட்டோம். இப்படியெல்லாம் செய்யாதங்க. இது ஒரு உங்களை எப்படி திருத்துறண்டே தெரியலப்பா.